சாட்டர்டே ஈவினிங் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பிளான் பண்ண ஒரு ட்ரிப்பு தான். அதுக்காக புளி சாதம், தயிர் சாதம் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ட்ரிப்பு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தாலும், ஆனால் அந்த லாஸ்ட் மினிட்ல போய் ஷாப்பிங் பண்ணுறது எப்போவுமே எங்கள் வீட்டில் நடக்கும். எங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இருந்துச்சு. ஹஸ்பண்ட் தான் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் வந்து இல்லை. சரி போய் எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் இருக்கிற ஷாப்புக்கே போய் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். எங்கே ட்ரிப்புக்கு போகிறோம் அப்படிங்கிற ஐடியா ஏதாவது உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்கன்னு நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நம்மளோட ஷியோகா ஷாம்பு, கோகோனட் மில்க் ஷாம்பு ரெண்டுமே வாங்கி யூஸ் பண்ணிட்டு நிறைய பேர் நல்லா இருக்குன்னு நல்லா ரிசல்ட் வந்து சொல்லியிருந்தீங்க. நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணும் பொழுது ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும், ஹேர் க்ரோத்தும் ரொம்ப நல்லா இருக்கும், ஹேருமே நல்லா சில்கி அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். இந்த 1/4 லிட்டர் ஷாம்பு நீங்கள் வந்து வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மாதத்துலேருந்து 5 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. எப்படி யூஸ் பண்ணணும்னா, நீங்கள் ஷாம்பு வந்து வாங்கினதையும் ஒரு 1/4 பாட்டில் அளவுக்கு ஷாம்புவை வேற ஒரு பாட்டிலில் ஊற்றிட்டு எந்த அளவுக்கு ஷாம்பு ஊற்றுறீங்களோ அதே அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இது போல் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் எடுத்து ஹேர் வாஷ் வந்து பண்ணிக்கலாம். இப்படி பண்ணாமல் நீங்கள் குளிக்கும் போது ஷாம்புவை யூஸ் பண்ணுறனாலும் ஒரு 4-5 சொட்டு ஷாம்பு ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணீங்கன்னா முடி கொட்டுறதும் நின்றும், முடியும் நல்லாவே வளரும். பரட்டை முடி மாதிரி இருக்கிறவங்களுக்கும் முடி வந்து நல்லா சைனிங்காக மாறும். கண்டிஷனர் எல்லாம் எதுவுமே தேவையில்லை நம்ம ஷாம்பு வந்து யூஸ் பண்ணும் பொழுது. ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா டேரெக்டாக வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்க. சந்தேகம் ஏதாவது இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் கமெண்ட்டில் தரேன்.